அது ஜானகிபுரம் வீடு. அங்க சோமையா ரங்கம்மாவோட குடும்பம் சந்தோஷத்துல முழுகி போயிருந்துச்சு. ஏன்னா அவங்க ஒரே ஒரு பொண்ணான சீதாவுக்கு பக்கத்து ஒரு ஜமீன்தாரருடைய ஒரே ஒரு புள்ள லிங்கையா கூட கல்யாணம் நிச்சயமாச்சு. ரங்கம்மா சந்தோஷமா, ஏங்க நம்ம சீதா ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்காங்க. அந்த லிங்கையாவுக்கு நூறு ஏக்கர் வயல் இருக்கு, பெரிய வீடும் இருக்கு. அப்போ சோமையா பொண்டாட்டி கிட்ட,
எல்லாம் சரிதான் ரங்கம்மா. ஆனா அந்த லிங்கையாவை பத்தியும் அவங்க அம்மாவை பத்தியும் ஜனங்க வேற மாதிரி இல்ல பேசுறாங்க.
ரங்கம்மா கோவமா, ஹம், இந்த ஜனங்களுக்கு வேற என்ன வேலை, மத்தவங்கள குறை சொல்றது மட்டும்தான் வேலை. நம்ம பொண்ணு நல்லா தான் இருக்க போறா, நீங்க பாருங்க. அப்போ கல்யாண தரகரான சங்கரையா கையில பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டு வந்தாரு.
சோமையா அண்ணன், எல்லாம் தயார் தானே? நாளைக்கு பையன் வீட்டில் நம்ம பொண்ணை பார்க்க வர போறாங்க.
சோமையா பதட்டமா,
ஐயோ, நாளைக்கா? எதுவும் ஏற்பாடு பண்ணலையே.
சங்கரையா சிரிச்சுக்கிட்டே,
நான் தான் சொன்னேன்ல, பையன் ரொம்ப நல்ல பையன்தான். ஆனா அவங்க அம்மாவுக்கு கோபம் கொஞ்சம் அதிகம். பண விஷயத்துல சரியா இருப்பாங்க.
ரங்கம்மா கோவமா, அதுக்கு என்ன பண்ணணும், எங்க பொண்ணுக்கு என்ன குறைச்சலு? அப்போ சங்கரையா பொறுமையா,
அப்படி இல்லக்கா, அவங்க பெரிய மனுஷங்க, பெரிய வீட்டுக்காரங்க. அதனால கவனிக்கிறதுல குறை எதுவும் வேண்டான்னு சொன்னேன்.
அடுத்த நாள் காலையில லிங்கையாவும் அவனுடைய அம்மாவும் ஊருக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. சோமையா ஊரோட எல்லையில அவங்களுக்காக வண்டி அனுப்பியிருந்தாலும் அவங்க வண்டியில ஏறாம நடந்துதான் வந்தாங்க. அப்போ சோமையா வெளியில வந்து,
ஐயோ, என்னம்மா இது, நடந்து வரீங்க? நான் தான் வண்டி அனுப்புனேனே.
அப்ப லிங்கையாவோட அம்மா, ஏன் கால் இருக்க நடந்து வர வேண்டியதுதான், பணம் எதுக்கு சும்மா வீணாக்கணும், அதான் நடந்து வந்தோம். அதை கேட்டு லிங்கையா,
ஆமா மாமா, அந்த பணம் இருந்தா ஒரு கிலோ வெல்லம் வாங்கலாம் இல்லையா?
சோமையாவுக்கும் ரங்கம்மாவுக்கும் அவங்க பேச்சு வித்தியாசமா தெரிஞ்சது. அப்ப ரங்கம்மா அவங்கள உள்ள கூப்பிட்டு, வாங்க வாங்க வந்து உள்ள உக்காருங்க. அப்ப சீதா தட்டுல பலகாரம் வச்சு கொண்டு வந்து கொடுத்தா. அப்ப மாப்பிள்ளையோட அம்மா அந்த பலகாரத்தை பிழிஞ்சு பார்த்தப்போ அதுல இருந்து எண்ணெய் சொட்டுச்சு. என்னம்மா இது இப்படி வடை சுட்டிருக்கீங்க, இதுல எண்ணெய் எவ்வளவு குடிச்சிருக்கு பாரு, எண்ணெய் எல்லாம் தண்டம். அப்போ லிங்கையா
ஆமா ஆமா, லிட்டர் எண்ணெய்க்கு எவ்வளவு விலை?
அப்படி பலகாரத்தை சாப்பிடாம தூரமா வச்சு,
சரி, முதல்ல விஷயத்த சொல்லு சங்கரையா.
அதை கேட்டு சங்கரையா,
அது எங்க பொண்ணு சீதா.
மங்கம்மா பொண்ணு மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்து, பொண்ணு அழகாதான் இருக்கா, ஆனா உடம்புல போட்டுக்கிட்டு இருக்கிற நகையெல்லாம் உண்மையான நகைதானா?
ரங்கம்மா கோவமா, என்னம்மா இப்படி கேக்குறீங்க, எல்லாம் சுத்தமான தங்கம்தான். சீதாவுக்கு ரொம்ப அவமானமா இருந்துச்சு. அப்ப சோமையா பதட்டமா,
ஆ மாப்பிள்ள, இந்த வரதட்சணை எல்லாம்.
அதை கேட்டு லிங்கையா,
மாமா, நாங்க பணத்துக்கு ஆசைப்படுறவங்க இல்ல.
அதை கேட்டு மங்கம்மா, அது என்னமோ உண்மைதான், ஆனா உங்க அந்தஸ்துக்கு நீங்க ஏதாவது செய்யணும்ல, ஒரு இருபது பவுன் நகை போடுங்க, ஐம்பதாயிரம் ரூபா ரொக்கம் கொடுத்துருங்க. அதை கேட்ட சோமையா,
ஐம்பதாயிரம் ரூபாவா?
என்ன ஆச்சரியப்படுறீங்க, என் புள்ள தங்கம், அவனுக்கு அது கம்மிதான். அதை கேட்டு சீதா எழுந்திருச்சு போய் அவளுடைய அறைய மூடிக்கிட்டா. அப்ப ரங்கம்மா பின்னாடியே போய், அடியே சீதா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சீதா ரொம்ப கோவமா, அம்மா இவங்க மனுஷங்களா இல்ல கழுகுங்களா? என்ன பார்க்காம நான் போட்டிருக்கிற நகைய பாக்குறாங்க, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாமா? அப்ப ரங்கம்மா பொண்ணுகிட்ட, ஐயோ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா, சொத்து இருக்கிறவங்க கொஞ்சம் இப்படிதான் நடந்துப்பாங்க, நாம தான் பொறுத்துக்கணும். சீதாவுக்கு விருப்பமே இல்லைனாலும் அம்மாவுக்காக அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. கல்யாண வேலையும் தொடங்குச்சு. லிங்கையா ஒவ்வொரு ரூபாவும் கணக்கு பாக்குறவன். கல்யாண பத்திரிகை அடிக்கிற அந்த ஆள்கிட்ட போய்,
என்னப்பா இது? எதுக்கு இவ்வளோ விலை அதிகமான பத்திரிக்கை? வேற போடு, கம்மி விலையில போடு.
கல்யாணத்தப்போ சாப்பாடு விஷயத்துல பெரிய சண்டையே நடந்துச்சு.
ஐயா, சாப்பாட்டுக்கு சின்ன அரிசி போடுங்க.
அதை கேட்டு மங்கம்மா, இல்ல இல்ல, சின்ன அரிசி விலை அதிகம், பெரிய அரிசி தான் விலை கம்மி, அதனால அதை தான் போட்டிருக்கோம். அப்போ லிங்கையா,
ஆமா ஆமா, பெரிய அரிசியா இருந்தா சாப்பாடும் பெருசு பெருசா இருக்கும். கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க, செலவு மிச்சம்.
சோமையா கவலையா,
ஐயோ, கல்யாணத்துக்கு வரவங்க என்ன நினைப்பாங்க?
என்ன நினைச்சா என்ன, நமக்கு பணம் மிச்சமாகும்ல. ரங்கம்மா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்க முக கோவத்துல செவக்க ஆரம்பிச்சுது. ஆனாலும் அவங்க அமைதியா இருந்தாங்க. கல்யாண நாளும் வந்துச்சு. லிங்கையா கல்யாண மேடையில கூட பக்கத்துல இருக்கிற பூசாரி கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான். லிங்கையா பூசாரி கிட்ட போய்,
ஏன் பூசாரி, அந்த தேங்காய் விலை அஞ்சு ரூபாய் தானே, அதுக்கு போய் என்கிட்ட பத்து ரூபாய் வாங்கிட்டியே.
அதுக்கு பூசாரி,
என்னப்பா பேரம் பேசுற நேரமா இது?
மங்கம்மா புள்ளக்கிட்ட வந்து, சும்மாடா, கல்யாணம் முடிட்டோம், அப்புறம் பேசிக்கலாம். முகூர்த்த நேரம் வந்துச்சு. லிங்கையாவோட கையில ஒரு சின்னதா இருந்த தங்க சங்கிலியில தாலி இருந்துச்சு. இத பார்த்து ரங்கம்மா ஆச்சரியமா, என்னங்க இது, தங்க சங்கிலி இவ்வளவு சின்னதா இருக்கு? அதுக்கு மங்கம்மா, ஆ சின்னதா இருந்தா என்ன, சொக்க தங்கமாச்சே, அரை பவுன்ல செய்ய வச்சேன், அதுலதான் காசை மிச்சம் பிடிச்சேன். இதெல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த சீதா தலை குனிஞ்சி கழுத்தை நீட்டினா. கல்யாணம் ஆச்சு. இப்ப பொண்ண மாமியார் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம். சீதா அழுதுகிட்டு அவளுடைய புருஷன் வீட்டுக்கு போகும்போது சோமையா லிங்கையாவோட கைய பிடிச்சு,
மாப்பிள, என் பொண்ணு தங்கம் மாப்பிள, அவளை நல்லபடியா பார்த்துக்கோங்க.
அதை கேட்ட லிங்கையா பெட்டிய பார்த்து,
நான் பாத்துக்கிறேன் மாமா. ஆனா நீங்க சொன்னது எல்லாத்தையும் அந்த பெட்டியில வச்சிருக்கீங்கல்ல? எல்லாத்தையும் வச்சிட்டேன் மாப்ள.
சீதா புருஷனோட வீட்டுல காலடி எடுத்து வச்சா. அந்த வீடு பெருசாதான் இருந்துச்சு. ஆனா அந்த வீட்டுக்குள்ள வெளிச்சம் கொஞ்சமா தான் இருந்துச்சு. அப்ப மங்கம்மா சீதா கிட்ட, சீதா அந்த விளக்கெல்லாம் அணைச்சிடு, எதுக்கு எண்ணெய் வீணாகுது, இங்கெல்லாம் இருட்டான உடனேயே படுத்து தூங்கிடணும். அது முதல் ராத்திரி. சீதா பயத்தோட அறையில உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது லிங்கையா அறைக்குள்ள வந்தான். அவன் சுத்திலும் பார்த்து,
என்ன இது? யார் இவ்வளோ பூ அலங்காரம் பண்ணது? பணம் வீணா போச்சே.
லிங்கையா சீதா பக்கத்துல வந்து உக்காந்தான். சீதா கையில பால் கிளாஸ் நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அவன் அதை பார்த்து,
என்ன இது, பாலா?
சீதா பொறுமையா, அத்தை தாங்க கொடுத்தாங்க. லிங்கையா கோவமா அந்த பால் கிளாஸ வாங்கி,
என்ன இது, ராத்திரி நேரத்துல பால் குடிச்சா பணம் வீண் தானே?
அப்போ சீதா பொறுமையா, என்னங்க? அப்போ லிங்கையா
தினம் இப்படி பால் பழம்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா சொத்து கரைஞ்சிடும். என் வீட்டுல இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது.
அப்படின்னு சொல்லி அந்த பாலை வெளியில ஊத்திட்டான். அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ரெண்டு விளக்கையும் அணைச்சிட்டு,
ம், இப்ப சரியா இருக்கு. எங்க வீட்டுல பொழுது போனா படுத்து தூங்கிடணும்.
அந்த இருட்டு அறையில சீதாவோட கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த நிமிஷம் சீதா ஒரு முடிவும் எடுத்தா. அடுத்த நாள் காலையில மங்கம்மா சத்தமா, மருமகளே கோழி கூவிடுச்சு, எழுந்திருக்க மாட்டியா? சீதா எல்லாருக்கும் முன்னாடியே எழுந்திருச்சு குளிச்சுட்டு வந்து கதவை திறந்தா. சீதா சிரிச்சுக்கிட்டே, நான் எழுந்திருச்சிட்டேன் அத்தை. மங்கம்மா ஆச்சரியமா, ஆ சரி சரி, அந்த வேலைக்கார பொண்ணு வருவா, அவ வீட்டை சுத்தம் பண்ணுவா, அப்புறம் நீ. அப்ப சீதா, வேண்டாங்க அத்தை. என்ன வேண்டா? சீதா பொறுமையா, அந்த வேலைக்கார பொண்ணுக்கு மாச சம்பளம் எவ்வளவு? ஒரு இருபது ரூபா. அப்ப சீதா சத்தமா, ஐயோ இருபது ரூபாவா? எதுக்கு பண தண்டம், எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன். அதை கேட்டு மங்கம்மா ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க சந்தோஷமா, அப்படியா, நீ ஏன் பண்ணு, அந்த வேலைக்கார பொண்ணை நிப்பாட்டிடுறேன். அப்ப லிங்கையா எழுந்திருச்சு வந்து
என்னம்மா?
சீதா புருஷன்கிட்ட, ஏங்க நீங்க வயலுக்கு போகணும்ல, கூலி ஆட்களை வச்சு தண்டமா பணம் கொடுக்காதீங்க, வேலையெல்லாம் நாம பாத்துக்கலாம். லிங்கையா சந்தோஷமா,
பரவாயில்ல சீதா, என்ன மாதிரியே நீயும் யோசிக்கிறியா?
அன்னிலிருந்து சீதா அந்த வீட்டோட அதிகாரத்தை அவ கையில எடுத்துக்கிட்டா. காலையில டிஃபன் சாப்பிடுற நேரம் மங்கம்மா கோவமா, என்ன சீதா இது கஞ்சி, இட்லி சட்னி பண்ணலையா? அதை கேட்டு சீதா, ஐயோ அத்தை, இட்லிக்குனா உளுந்து வேணும், சட்னி அரைக்க உடச்ச கடலையோ வேர்க்கடலையோ தேங்காவும் வேணும், எதுக்கு பணம் தண்ட செலவு? அதுவே இந்த கஞ்சியில கொஞ்சம் உப்பு போட்டு குடிச்சா உடம்புக்கு பலம், ஒரு வேளை சாப்பாடு முடிஞ்சிரும். லிங்கையா சந்தோஷமா,
என் பொண்டாட்டி உண்மையிலேயே ரொம்ப புத்திசாலிதான்.
மதியம் சாப்பாட்டு நேரம். சீதா எல்லாருக்கும் ஒரு ஒரு கரண்டி சோறு மட்டும்தான் போட்டா. அப்போ மங்கம்மா, என்ன சீதா இது, இத்தனோடு சோறு போட்டிருக்க? அப்ப சீதா மாமியார் கிட்ட, அத்தை சோறு அதிகமா சாப்பிட்டா வயிறு வலி வரும்.
வந்துச்சுன்னா?
சீதா பயந்துகிட்டே, ஐயோ வலி வந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அங்க டாக்டருக்கு காசு கொடுக்கணும், மருந்துக்கு காசு கொடுக்கணும், எதுக்கு வீணா இவ்ளோ பண செலவு சொல்லுங்க. மங்கம்மா யோசிச்சு பார்த்துட்டு, உண்மைதான், கம்மியா சாப்பிடுறதே நல்லதுதான். சில நாட்கள் போச்சு. வேலைக்காரங்களும் இல்ல, வீட்டுல சாப்பாடும் சரியில்லை. சீதாவோட இந்த கஞ்சத்தனம் அம்மா புள்ளைய வாட்டி எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சாயந்தர நேரம் லிங்கையா ரொம்ப சோர்வா,
சீதா, எனக்கு ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் சோறு போட.
ஐயோ பொழுது போயிடுச்சேங்க.
ஆ, பொழுது போச்சுன்னா?
சீதா விளக்க அணைச்சிட்டு, பொழுது போனதுக்கு அப்புறம் சாப்பிட்டா ஜீரணமாகாது. இப்ப நீங்க சாப்பிடணும்னா விளக்கெறியணும், விளக்கெரிஞ்சா என்ன செலவு தண்டம், காலையில சாப்பிடுவீங்க. பாவம் லிங்கையா அதை கேட்டு,
காலையில வரைக்கும் நான் பசியோட இருக்கணுமா?
மங்கம்மா கோவமா, ஏண்டி என் புள்ளைய போட்டு இந்த பாடுபடுத்துற? சீதா பொறுமையா, ஐயோ நான் என்னத்த பண்ண, பணத்தை மிச்சம் பிடிக்கிறேன், இது எல்லாத்தையும் உங்ககிட்ட தானே நான் கத்துக்கிட்டேன். அன்னைக்கு ராத்திரி லிங்கையா மங்கம்மா ரெண்டு பேரும் பசி தாங்க முடியாம திருட்டுத்தனமா சமையலறைக்குள்ள போனாங்க. மங்கம்மா கோவமா, பாத்தியாடா உன் பொண்டாட்டி நம்ம எல்லாரையும் தூக்கி சாப்பிடுற கஞ்ச பிசினருடா.
ஆமாம்மா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த வடையெல்லாம் என் கல்யாணத்துல தான் கடைசியா சாப்பிட்டேன்.
அவங்க சமையல் அறைக்கு வந்தாங்களோ இல்லையோ, அப்போ திடீர்னு சீதாவோட குரல் கேட்டுச்சு. சீதா விளக்கு பத்த வச்சு, திருடுங்க திருடுங்க. அதை கேட்டு லிங்கையா மங்கம்மா ரெண்டு பேருமே ஆச்சரியப்பட்டாங்க. சீதா சிரிச்சுக்கிட்டே, என்னத்த என்னங்க பசி எடுக்குதா? அதுக்கு லிங்கையா,
ஆமா.
அப்ப சீதா கோவமா, நம்ம முத ராத்திரி அன்னைக்கு பாலை கீழே ஊத்துனீங்களே, அப்போ ஏன் பசி உங்களுக்கு தெரியலல்ல? மங்கம்மா பதட்டமா, அது வந்து அது. சீதா கோவமா, என்னத்த எங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்தப்போ நாங்க செஞ்ச வடையில என்ன ஏன் இவ்வளவு இருக்குன்னு கிண்டல் பண்ணீங்க. கல்யாண சாப்பாட்டுல சின்ன அரிசி எதுக்குன்னு பெரிய அரிசி போட்டீங்க. எனக்கு அரை பவுன்ல செயின் போட்டீங்க. நான் கொண்டு வந்த வரதட்சணை இந்த வீடு முழுக்க இருக்கு. ஆனா நான் சரியா சாப்பிடுறதும் இல்ல, சரியா தூங்கவும் முடியறதில்ல. அத்த பணத்தை சேர்த்து வைக்கிறது தப்பில்ல, ஆனா அதுக்காக வாழ்ற ஒத்த வாழ்க்கையில சரியா சாப்பிடாம கூட வாழ்ந்து செத்து போய் அந்த பணத்தை சேர்த்து வச்சு என்னத்த பண்ண போறீங்க? லிங்கையா அவமானப்பட்டு தலை குனிஞ்சு,
உண்மைதான் சீதா.
மங்கம்மா கண்ணுல கண்ணீரோட, எங்களை மன்னிச்சிடுமா, எங்களுக்கு இப்ப அறிவு வந்துருச்சு. அப்ப லிங்கையாவும் கையெடுத்து கும்பிட்டு,
அம்மா தாயே, நீ என் பொண்டாட்டி இல்ல, உன்னை தெய்வமா நினைச்சு கும்பிடுற. இந்த கஞ்ச புத்திய இனிமே காட்டாத.
சீதா சிரிச்சுக்கிட்டே, இன்னையிலிருந்து இந்த வீட்டுல கஞ்சத்தனம் இருக்காது, சிக்கனம் மட்டும்தான் இருக்கும்.
அன்னையிலிருந்து அந்த வீட்டுக்கு சீதா தான் எல்லாமுமா இருந்தா. அவ கஞ்சத்தனம் பண்ணல, ஆனா பணத்தை மிச்சம் பிடிச்சா. லிங்கையா மங்கம்மா ரெண்டு பேரும் சீதாவோட புத்திசாலித்தனத்தையும் அன்பையும் பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டு அவளை எப்படி பாத்துக்கணுமோ அப்படி நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. ராமபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல ஒரு பாட்டி பால் வியாபாரம் செஞ்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இந்த வயசான பாட்டி அறுபத்தஞ்சு வயசுலயும் கூட இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் என்னங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த பாட்டியோட பேரு ரங்கம்மா பாட்டி. வயசானதுனால முகத்துல சுருக்கம் இருந்தாலும் அவங்களுடைய மன தைரியத்தையும் அவங்களுடைய சுய கௌரவத்தையும் யாராலையுமே மாத்த முடியல. சின்ன வயசுலயே புருஷனை இழந்து ரங்கம்மா பாட்டி அவங்களுடைய ஒரே ஒரு புள்ளைய கஷ்டப்பட்டு நல்லபடியா வளர்த்து அவனுக்கு கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நிலைக்கல. காலத்தோட கொடுமை. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வயல் வேலையை முடிச்சிட்டு புள்ளையும் மருமகளும் வீட்டுக்கு வரும்போது மழை பெஞ்சு இடி விழுந்து அவங்க ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. அன்னையில இருந்து தான் பேர பிள்ளையான ராமுவை வளர்க்குற பொறுப்பு எல்லாமே பாட்டி மேலதான் விழுந்துச்சு. ராமுவுக்கு இப்ப இருபது வயசுனாலும் கூட உலகம் தெரியாத அப்பாவி அவன். அப்பா அம்மாவை சின்ன வயசுலயே இறந்ததுனால அவன் ரொம்பவும் அமைதியா ஆயிட்டான். அவங்களுக்குன்னு இருக்கிறது ரெண்டு ஏக்கர் வறண்ட பூமியும் ஒரே ஒரு சின்ன குடிசையும் வீட்டுக்கு பின்னாடி கொட்டகையில கட்டி போட்டிருக்கிற கங்கா அப்படிங்கிற எரும மாடு மட்டும்தான். அந்த எரும மாடு கறந்து கொடுக்கிற அந்த பாலை வச்சுதான் ரங்கம்மா பாட்டி வீட்டு செலவு எல்லாத்தையுமே பாத்துக்கிட்டாங்க. பாட்டி தினமும் காலையில சீக்கிரமாவே எழுந்திருச்சு வீட்டு வாசல் பெருக்கி மாட்டுக்கு தீவனத்தை போட்டு பாலை கறந்து அந்த பால் கேனை ஊருக்குள்ள கொண்டு போய் ஊர்ல எல்லார் வீட்டுக்கும் அந்த பாலை ஊத்திட்டு வருவாங்க. ஒரு நாள் காலையில ராமு சீக்கிரமாவே எழுந்திருச்சு பாட்டி பக்கத்துல வந்து நின்னான். அப்ப பாட்டி பேரனை பாசமா பார்த்து, என்னடா ராமு, விடிய காலையிலேயே எழுந்திருச்சுட்ட, ராத்திரி நல்லா தூக்கந்தானா?
தூங்கினந்தான் பாட்டி. கங்காவை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குல்ல. அவ இல்லைன்னா நம்ம வாழ்க்கை என்ன இருக்குமோ?
ஆமாண்டா, இவதான் நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி. நீ நல்ல புல்ல கொண்டு வந்து அவளுக்கு போட்டுக்கிட்டு இருக்கல, அதான் அவளும் இவ்வளவு நல்லபடியா இருக்கா. சரி, நான் போய் பால் ஊத்திட்டு வரேன், நீ முகம் கழுவிக்கிட்டு கஞ்சி காய்ச்சி வச்சிருக்கேன் குடி அப்படின்னு பால் கேனை எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ள நடக்க ஆரம்பிச்சாங்க பாட்டி. வழியில யாரையாவது பார்த்தா பேசிக்கிட்டே போறது அவங்களுடைய வழக்கம். அப்படி அவங்க அன்னைக்கும் போய்கிட்டு இருந்தாங்க. ஏமா லக்ஷ்மி, பால் வேணுமா? வா பாட்டி, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். காலையில உன் முகத்துல முழிச்சா அன்னைக்கு நாள் பூரா நல்லா இருக்கு. என்ன கேன்ல நிறைய பால் இருக்கு, கங்கா நல்லாதான் பால் கறக்குறா போலியே.
சரியா சொன்னடி லக்ஷ்மி, கங்கா குடுக்கற பாலை வித்து தானே நான் என் வயித்தையும் நிரப்பிக்கிறேன், என் பேரனையும் நல்லபடியா பாத்துக்கிறேன். அவ எங்க வீட்ல இருக்கிறது எங்க அதிர்ஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்க ஊரோட தலைவரோட வீட்டுக்கும் போனாரு. அவரு ரங்கம்மா பாட்டியே பெத்த தாய் மாதிரி பாத்துப்பாரு.
என்னம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்க பேரன் ராமு எப்படி இருக்கான்? வேலை வெட்டிக்கு போகாம எப்படி சும்மா இருக்கான்? எதனா வேலைக்கு அனுப்பி விடுங்க.
என்னங்க ஐயா பண்றது, அப்பா அம்மா ரெண்டு பேரையும் இழந்து அவன் ஏனோ இப்படி சுத்திக்கிட்டு இருக்கான். அவனோட வாழ்க்கை நல்லபடியா இருந்தா பார்க்கணும் போல ஆசையா இருக்கு அப்படின்னு பாட்டி சொன்னது ராமுவோட காதுல விழுந்துச்சு. பாட்டியோட கவலை, ஊர்க்காரங்க பேச்சு, இது எல்லாம் சேர்ந்து அவனுக்குள்ள ஒரு தைரியத்தை வர வச்சுது. அவனும் ஏதாவது வேலைக்கு போகணும் அப்படின்னு முடிவெடுத்தான். அடுத்த நாள் அவன் தைரியமா அந்த ஊரோட தலைவரோட வீட்டுக்கு போனான்.
ஐயா, உங்க வயல்ல எதனா வேலை இருந்தா கொடுங்களேன், நானும் வேலை செய்யறேன். பாட்டி தனியா எவ்வளோ நாள் கஷ்டப்படுவாங்க.
அதை கேட்ட ஊரோட தலைவர் சந்தோஷமா,
பரவாயில்லையே ராமு, நான் நினைச்ச மாதிரியே வேலைக்கு வந்துட்ட போலையே. உனக்கு வேலை கொடுக்க எனக்கு என்ன கஷ்டமா? வயல்ல நிறைய வேலை இருக்கு, நாளைக்கே வந்துடு. பாட்டி கிட்ட சொல்லு, சந்தோஷப்படுவாங்க.
அதை கேட்டது ராமு வீட்டுக்கு வந்து பாட்டிக்கிட்ட வேலைக்கு போறத பத்தி சொன்னான். அதை கேட்டதுமே ரங்கம்மா பாட்டி முகம் முழுக்க சிரிப்பு. அவங்க சந்தோஷமா பேரன்கிட்ட, ஏன் தங்கமே, ஏன் செல்லமே, நீ சம்பாதிச்ச பணம் எனக்கு வேணாண்டா, ஆனா நீ நல்லபடியா சம்பாதிச்சு நல்லபடியா வாழ்றத பாக்கணுங்கிறது என் ஆசை அப்படின்னு பாட்டி அவனை கொஞ்சினாங்க. அடுத்த நாள் காலையிலே ராமு வயல் வேலைக்கு போனான். அன்னைக்கு நாள் பூரா கஷ்டப்பட்டு உழைச்சு வந்த முத கூலி பணத்தை அவங்க பாட்டிக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தான். பாட்டி அந்த பணத்தை கண்ணுல ஒத்திக்கிட்டு பூஜை அறையில கொண்டு போய் வச்சு கடவுளுக்கு நன்றி சொன்னாங்க. அன்னையில இருந்து அவங்க முகத்துல இருந்த கவலையெல்லாம் போயிடுச்சு. அவங்க ரொம்ப தைரியமா இருந்தாங்க. இப்படி எல்லாமே நல்லபடியா போய்கிட்டு இருந்த நேரத்துல ஒரு நாள் பட்டணத்துல இருந்து ஒரு புது ஆளு அந்த ஊருக்கு வந்தான். கழுத்துல தங்க சங்கிலி எல்லாம் போட்டு பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி தான் இருந்தான். அவன் பேரு சத்யா. அவன் பட்டணத்துல ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவன் ஊரெல்லாம் சுத்தி வரும்போது ரங்கம்மா பாட்டியோட வயலை கவனிச்சான். அங்க பக்கத்துல ராமு கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கிறதையும் பார்த்தான். அன்னைக்கு சாயந்தரமே அவன் ரங்கம்மா பாட்டியோட வீட்டை தேடி வந்தான். யாருப்பா நீ, இது வரைக்கும் உன்னை பார்த்ததில்லையே. சத்யா சிரிச்சுக்கிட்டே,
என்னோட பேரு சத்யா பாட்டி. உங்களை பத்தி கேள்விப்பட்டேன், இந்த ஊரை பத்தியும் கேள்விப்பட்டேன். உங்க புள்ள கஷ்டப்பட்டு உழைக்கிறவராமே எல்லாரும் சொன்னாங்க.
பாட்டி அவன் சொல்றத அப்படியே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாயந்தரம் ராமு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா,
இங்க பாரு ராமு, இந்த மண்ணில் நீ இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன்ன மாதிரி பசங்க பட்டணத்துல லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். உனக்கு ஒரு வாய்ப்போட நான் வந்திருக்கேன்.
ராமு ரொம்ப ஆர்வமா,
என்னங்க அது? உங்க ஊர்ல ஒரு ஃபேக்டரி கட்டலான்னு இருக்கோம். உங்க வயலு நல்ல விலைக்கு போகும்பா. உன்னோட வயலையும் இந்த மாட்டையும் என்கிட்ட வித்துட்டா உனக்கு பத்து லட்ச ரூபாய் தரேன். அந்த பத்து லட்சத்தை வச்சு நீ பட்டணத்துல போய் வியாபாரம் ஆரம்பிக்கலாம். உங்க பாட்டி கூட கஷ்டப்படாம இருப்பாங்கல்ல. இந்த மண்ணுல இன்னும் எத்தனை நாளைக்கு சாணி அள்ளுவ?
பத்து லட்சம் அப்படின்னு சொன்ன உடனே ராமு ரொம்ப சந்தோஷப்பட்டான். கஷ்டமே படாம வர பணம், பட்டணத்துல சொகுசான வாழ்க்கை. ராமு அதை கேட்டு ரொம்பவும் சந்தோஷத்தோட அவனோட பாட்டியை திரும்பி பார்த்தான்.
பாட்டி, இவர் சொல்றது நல்ல யோசனையா தான் தோணுது. மொத்தமா இவ்வளோ பணம் வந்துச்சுன்னா நமக்கு கஷ்டம் இருக்காதுல்ல. நீயும் நல்லபடியா இருக்கலாம்.
அதை கேட்டதும் பாட்டியோட மனசு ரொம்ப உடைஞ்சு போச்சு. பேரன் பணத்துக்கு ஆசைப்படுறானேன்னு நினைச்சு அவங்க கவலைப்பட்டாங்க. அப்போ பாட்டி நேரா சத்யாவை பார்த்து, இதுல எங்கப்பா சந்தோஷம் இருக்கு? எங்க ஊர்ல எங்க ஊர் சனங்களோட சேர்ந்து எங்க பூமியில வாழ்றதுதான் எங்களுக்கு சந்தோஷம். அந்த ரெண்டு ஏக்கர் பூமி என் புள்ளையோட ஞாபகார்த்தம். இந்த கங்கா எனக்கு பெத்த பொண்ணு மாதிரி. இவ்வளோ நாள் நாங்க வாழ காரணமே கங்கா தான். இப்ப இதை எல்லாத்தையும் விட்டுட்டு பட்டணத்துல எப்படி போய் வாழ்றது? அப்போ சத்யா கிண்டலா.
ஐயோ பாட்டி, இந்த எருமையை வச்சு என்ன பண்ண போறீங்க? உங்க பேரனோட எதிர்காலத்துக்காக நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன்.
அப்ப பாட்டி ராமுவை பார்த்து, டேய் ராமு, உங்க அப்பா பிறந்தது இங்கதான், உங்க தாத்தா வளர்ந்தது இங்கதான். நம்ம வேர்வை துளியே படாத அந்த பட்டணத்துல எப்படிடா வாழ்றது? அங்க போய் எவனுக்கும் அடிமையா வேலை பாக்குறத விட்டுட்டு நம்ம சொந்த பூமியில ராசாவாட்டம் நீ வாழ்ந்துட்டு போயிடலாம்டா. பாட்டி சொல்றத கேளுடா, இவன் சொல்ற பேச்சையெல்லாம் நம்பி இதெல்லாம் பண்ணிடாதடா. இங்கேயே இருந்து கஷ்டப்பட்டு உழைச்சு பாரு, அப்போ உன்ன மாதிரி பத்து பேருக்கு வேலை கொடுக்கற அளவுக்கு நீ வளருவ. பரம்பரை பரம்பரையா நமக்குன்னு வர்றத எல்லாத்தையுமே வித்து வாழ்றத விட நாம கஞ்சி குடிச்சுக்கிட்டு நம்ம ஊர்லயே வாழ்ந்துட்டு போயிடலாம். பாட்டியோட கண்ணுல இருந்து வந்த கண்ணீர், அவங்களுடைய நடுங்கின குரல்ல அவங்க சொன்னது, இது எல்லாத்துலயும் ஒரு நேர்மை தெரிஞ்சது. அவன் மேல வச்சிருக்கிற பாசமும் தெரிஞ்சது. ஆனா சத்யாவோட வார்த்தைகளை இருந்த ஏமாத்த அவன் புரிஞ்சுக்கிட்டான். அவன் உடனே சத்யாவை பார்த்து,
ஐயா, தப்பா நினைச்சுக்காதீங்க. எங்க பாட்டி சொன்னது உண்மைதான். நாங்க எங்க பூமியை விற்க மாட்டோம். நீங்க கிளம்புங்க, எங்க பொழப்ப நாங்க பாத்துக்கிறோம்.
சத்யாவோட முகம் வாடி போச்சு. எவ்வளவு கெஞ்சி கேட்டாலும் இவங்க வழிக்கு வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே அவன் ரொம்பவும் கோவப்பட்டான். அவங்க ரெண்டு பேரையும் முறைச்சு,
டே ராமு, நான் சொல்றதுக்கு முடியாதுன்னு சொல்றியா? நீயும் உன் பாட்டியும் இந்த ஊர்ல வாழ முடியாது.
அதை கேட்ட உடனே ராமுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு.
டேய், யார எங்க வந்து மிரட்டிக்கிட்டு இருக்க? இது என் ஊரு, சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் என் ஜனங்க. ஒரு வார்த்தை சொன்ன அத்தோட நீ இருந்ததுக்கான அடையாளமே இருக்காது.
ராமுவோட பேச்சுல இருந்த கோவம், தைரியம் இது ரெண்டுத்தையும் பார்த்து சத்யா ரொம்ப பயந்துட்டான். எங்கேயாவது ஊர் சனங்களை கூப்பிட்டுடுவானோ என்னவோ, அதுக்குள்ள தப்பிக்கிறதே மேலு நினைச்சுக்கிட்டு அவன் அங்கிருந்து வேகமா ஓடியே போயிட்டான். பேரக்கிட்ட வந்த அந்த மாற்றத்தையும் அந்த தைரியத்தையும் பார்த்து ரங்கம்மா பாட்டி ரொம்பவும் பெருமைப்பட்டாங்க. இப்பவும் அவங்க கண்ணுல கண்ணீர் தான் வந்துச்சு. ஆனா இந்த தடவை கவலையோட வந்த கண்ணீர் கிடையாது, அது சந்தோஷத்துல வந்த ஆனந்த கண்ணீர். அப்படி அன்னையில இருந்து ராமக்குள்ள புது உற்சாகமே வந்துச்சு. தலைவரோட வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு அவங்களுடைய வறண்ட பூமியை அவன் சரி பண்ணவும் ஆரம்பிச்சான். ரங்கம்மா பாட்டி எப்பவும் போலது பால் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே பேரப்புள்ளைக்கு உதவியாவும் இருந்தாங்க. சில நாட்களையே வறண்ட பூமி இப்போ விவசாய பூமியா மாறுச்சு. ஆனா பாட்டி இப்பவும் பால் வித்துக்கிட்டு ஊருக்குள்ள போய்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அவங்க மனசுக்குள்ள கவலையும் இல்ல, கண்ணுல கண்ணீரும் இல்ல. தன்னை மாதிரியே சுய கௌரவத்தோட தான் பேரனும் அவனுடைய சொந்த கால நின்னதை பார்த்து அவங்க ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, எப்ப நாம சொந்த கால நின்னு எல்லாத்தையுமே கஷ்டப்பட்டு செய்யறோமோ அப்பதான் உண்மையான சந்தோஷமே அதுல இருந்து கிடைக்கும். மத்தவங்க பேச்ச கேட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டோம்னா இருக்கிறத கூட இழந்துக்கிட்டு நாம கஷ்டப்பட்டு வாழ வேண்டியதா இருக்கும். அதுக்கு பதிலா எவனா இருந்தாலும் என்னடா அப்படின்னு தைரியமா நின்னோம்னா நம்ம ஊர்லயே நம்ம சொந்த பந்தத்தோட சேர்ந்து நமக்குன்னு நம்ம மேல பாசம் வச்சு இருக்கிறவங்க கூட நம்ம வாழ்க்கைய சந்தோஷமா வாழலாம்.